பார்வையற்ற பர்த்திமேயு சாலையிலே அமர்ந்து கொண்டு அங்கு வருவோர் போவோரிடத்தில் பிச்சை எடுத்துக் கொண்டிருக்கிறான். அவனுடைய வாழ்க்கை ஒரு கீழ்த்தரமான ஒரு வாழ்க்கையாக மாறி போயிருந்தது. ஆனால் இயேசு ஆண்டவர் அந்த பக்கமாக வருகிறார் என்ற கேள்விப்பட்டவுடனே, அன்பு சகோதர சகோதரிகளே, அவன் எழுப்பிய குரல், இயேசுவே தாவீதின் மகனே எனக்கு இரங்கும் என்று கத்தினான். அங்கிருந்தவர்கள் எல்லோரும் அவனை தடுத்தார்கள். ஆனால் இறை வார்த்தை சொல்லுகிறது, இயேசுவே தாவீதின் மகனே எனக்கு இரங்கும் என்று இன்னும் உரக்க கத்தினான். நம்முடைய விண்ணப்பம் ஆண்டவருடைய திருமுன்னிலையில் எழ முடியாமல் தடுக்கின்ற தடையாக இருக்கலாம். எனவே அவற்றையெல்லாம் களைந்துவிட்டு, எப்படி அந்த பர்த்திமேயு தன்னுடைய மேலுடையை தூக்கி தூர வீசி எறிந்துவிட்டு ஆண்டவரை நோக்கி அவன் கூக்குரல் எழுப்பி நம்பிக்கையோடு ஓடி வந்தானோ, ஆண்டவர் அவனுக்கு சுகம் கொடுத்தாரோ, அப்படியாக நம்முடைய குரலும் கூட ஆண்டவருடைய செவிகளில் ஒலித்து நம் விண்ணப்பத்திற்கு, நம் ஜெபத்திற்கு, நம் மன்றாட்டுக்கு ஆண்டவர் ஆசீரை தருகிறார்.